வத்தளையிலிருந்து இருக்கிறார். அந்த சகோதரி அழைப்போம். Praise Lord sister Sukumari.
Amen. Praise the Lord.
Praise Lord brother.
Praise Lord sister. Wattala Sri Lanka கொழும்புல இருந்து கூட சத்தம் கேட்க ஆவலோடு இருக்கிறோம். காரணம் எங்களுடைய மண்ணிலிருந்து வார்த்தை வருகின்றது. அதுக்காக மற்ற மகிழ்ச்சி எனக்கு. உங்களோட ஒப்புக் கொடுக்கிறேன். வழி நடத்துங்கள் சிஸ்டர்.
நன்றி பிரதர், thank you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராக, ஜீவிக்கிறவராக, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். அவரே அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாக இருக்கிறார். அல்லேலூயா. அவரே முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அந்த நேரத்திலும் கூட சங்கமம் வானொலி மூலமாக நித்திய வெளிச்சத்துக்கூடாக உங்களை சந்திப்பதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. அதிகாலை தோறும் அவருடைய கிருபை எங்களுக்கு புதியவைகளாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் ஒன்பதாவது அதிகாரத்துக்கான தலைப்பை நான் தருகிறேன். பிறவி குருடனை இயேசு சுகமாக்குதல் என்பதாக. அதாவது பிறவி குருடனை இயேசு சுகமாக்குதல் என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அது தாயின் வயிற்றிலே அங்கு பிறவி, அதாவது பிறவி குருடனாக அவன் பிறக்கிறான். தாயின் வயிற்றிலே கரு உருவாகும் பொழுதே அவன் குருடனாக அங்கு காணப்படுகிறான். ஆகவே இந்த உலகத்திலே அவனை பிரசவிக்கும் பொழுது அந்த தாய் ஒரு குருடனை பெற்றெடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ விதமான காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா? இந்த நோய் சம்பந்தப்பட்ட காரியங்கள் இல்லையா? எவ்வளோ காரியங்கள். ஒன்று பிறவியிலே அந்த இப்படியான சம்பவத்தோடு பிறக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. அல்லது நல்ல சுகதேகியாக பிறந்து இடையிலே பலவீனப்பட்டு இல்லையா, அநேக நோய்கள், அநேக கொள்ளை நோய்கள் வந்து எங்களுடைய சரீரங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறதாக இருக்கிறது. அது பாருங்க, ரெண்டு வகையான நோய்களாக இருக்கிறது. ஒன்று பிறவியிலே அங்கு வயிற்றிலே இருந்து பிறக்கும் பொழுதே ஒரு நோய். ரெண்டாவது அடுத்த பகுதி நன்றாக பிறந்து இடையிலே வருத்தங்கள், வேதனைகள், அப்படியான காரியங்கள் வருகிறது. ஆக இங்கே ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். 9வது அதிகாரத்திலே பாருங்க, யோவான் 9வது அதிகாரத்திலே அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அவர் அப்புறம் போகையில் என்றால் அங்கு பிரசங்கம் பண்ணிவிட்டு, அங்கு 8வது அதிகாரத்துல நாங்க பார்த்தோம்னு சொன்னா கடைசியில 42 கீழே உள்ள வசனங்களை நாங்கள் பார்த்தோம் என்றால் பிசாசின் பிள்ளைகளை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த பிசாசின் பிள்ளைகளை பேசிவிட்டு அவர் என்ன செய்கிறார்? அப்படியே அவர் அப்புறம் போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கும் பொழுது குருடனாகிய ஒரு மனுஷனை அவர் காண்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக திரளான ஜனங்களுக்கு அவர் விடுதலை கொடுக்க வந்த தகப்பனாக இருக்கிறார் இல்லையா? வானத்தை பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒரே பேரான குமாரனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து அப்ப பிதாவாகிய தேவன் ஒரிஜினலாக இருக்கிறார். இவர் அதன் பிரதியாக வந்திருக்கிறார் அந்த உலகத்திலே. அல்லேலூயா. நாங்க ஒரிஜினல் என்ன செய்வோம்? ஏதாவது எங்களோட பர்த் சர்டிபிகேட்டா இருக்கலாம், அல்லது ஏதாவது நல்ல ஒரு ஒரிஜினலா இருக்கு, அதை போயிட்டு நாங்க என்ன செய்கிறோம்? ஒரு போட்டோ காப்பி எடுக்கிறோம். அப்ப ஒரிஜினல் என்ன செய்யறோம்? எங்களுடைய கைகளில் இருக்கிறது பிரதிகளை தான் நாங்க கொடுப்போம் மற்றவங்களுக்கு இல்லையா? ஒரிஜினலை நாங்க ஒரு நாளும் கொடுக்க மாட்டோம் இல்லையா? அதே போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலே அவர் ஒரிஜினலாக அவர் இருக்கிறார். பிரதியாக நம்மிடத்திலே வந்த தகப்பனாக இருக்கிற 2000 வருடங்களுக்கு முன்பதாக. அல்லேலூயா. ஆகவே அந்த தெய்வம் இந்த உலகத்தை நோக்கி பார்க்கிறது. அநேக பிள்ளைகள் போராட்டங்கள் இருக்கிறாங்க, அநேக பிரச்சனைகள், நோய் ஒரு பக்கம், பிசாசின் பிடி ஒரு பக்கம், பிசாசு இங்கே அநேக ஜனங்களை கர்த்தருடைய பிள்ளைகளை ஆக்கிரமித்துக் கொண்டு சீரழித்துக் கொண்டு சித்திரவதை பண்ணி கொண்டு சரீரத்திலே போய் வேண்டிய விதமாக ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான் பிசாசு. பிதாவாகிய தேவன் பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர்கள் அங்க எல்லாம் பண்ணி முடித்து எல்லா காரியம் கடைசியில மல்கியா புத்தகம் ஆகவே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த புத்தகத்துக்கு புதிய ஏற்பாட்டுக்கும் இடையிலான வருடங்கள் 400 வருடங்கள். அப்ப எந்த ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக பேசவில்லை, எந்த ஒரு காரியம் பேசாதபடி அவர் அப்படியே இருந்து விட்டார். 400 வருஷம் சொன்னா நினைச்சு பார்க்க முடியாது. அப்ப அந்த ஜனங்களோட இடைப்பட்ட நாட்கள், இஸ்ரவேல் ஜனங்களோட இடைப்பட்ட நாட்களையும் அவர் இடைப்படாத நாட்களையும் அந்த வெறுமையான நாட்களையும் நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களோடு அப்பா எவ்விதமாக கிரியை செய்தார். எவ்வளவு கர்த்தருடைய பிள்ளைகளே அப்படி அப்பா இருந்தார் இல்லையா? அவர்களோடு தான் நடந்தார். அவர்களோடு எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த ஜனங்களோட தான் பரலோக தேவன் அங்கு வாசம் செய்து கொண்டே இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் கூப்பிடும் பொழுது வருவார், ஆனால் போவார். இந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர் அப்படி இல்லை, எங்களுக்குள்ளேயே அவர் இருக்கிற தகப்பனாக இருக்கிற. அப்ப 2000 வருடங்களுக்கு முன்பதாக பார்த்தா பரிசுத்த ஆவியானவரை எங்களிடத்துல அப்படி விட்டு விட்டு போயிட்டாரு. அல்லேலூயா. அவர் நாங்கள் எவ்வளவு பாக்கியம் பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். அதற்கு முன்பதாக அப்பா வருவார், மகிமையாக அப்படி இறங்குவார். இஸ்ரவேல் ஜனங்களிட மத்தியிலே காரியங்களை பேசுவார், காரியங்களை நடப்பிப்பார். மோசேயை கூப்பிடுவார், ஆரோனை கூப்பிடுவார், எசேக்கியேலை கூப்பிடுவார். ஏசாயா இப்படி ஒவ்வொரு தீர்க்க தரிசிகளும் ஒரு ஆள் போக ஒரு ஆளை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருந்தார்.
நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை கொஞ்சம் ருசித்து பார்க்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. பாருங்க, அவர் சும்மா அல்ல, அவரோ அவங்களோடு கூட இருந்தார். ஒரு ஆரோன் மரிக்கும் பொழுது ஒரு மோசே இருக்கிறார், மோசே மரிக்கும் பொழுது இன்னொருவர் அப்படியே யோசுவா எழும்புகிறார். அப்படி பாருங்க, ஒவ்வொருவரையும் இந்த ஜனங்களுக்காக ஏற்படுத்தி ஏற்படுத்தி பேசிக்கொண்டே இருந்த தகப்பன் தான் அங்கு 400 வருடங்களாக எந்த ஒரு பேச்சுவார்த்தை இல்லாதபடி அருமையாக கோபித்து கொண்டு இருந்திருப்பார். நான் நினைக்கிறேன், இவ்வளோ காரியங்களை நான் செய்தேன், என் பிள்ளைகளை என்னை புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறாங்களேன்னு சொல்லி வேதனையோடு அவர் இருந்த 400 வருஷம் ஜனங்களை விட்டு விட்டார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதன் பின்பதாக பரலோக தேவன் எடுத்த தீர்மானத்தின் பின்பதாக வந்த பாலகன் நம்முடைய தகப்பன் பாலகனாக ஏழை கோலத்திலே பிறந்து இல்லையா, ஏழையாக பிறந்து நம்முடைய மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருந்த தகப்பனாக இருக்கிறார். ஆகவே இப்படியாக வந்தவர் தான் நம்முடைய அதாவது அங்கு ஒரு நாள் இருக்கிறது, இங்கே பிரதியாக வந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த தெய்வம் என்னென்ன செய்கிறார் என்றால், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அதாவது பிசாசின் பிள்ளைகளை குறித்து அங்கு பேசிவிட்டு அப்படியே போறாரு. போகும் பொழுது அவர் சொல்றாரு பாருங்க, போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்து யார் செய்த பாவம்? இன்றைக்கு நாங்க எங்கள்கிட்டயே இருக்குது நிறைய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கேள்விகள், நிறைய கேள்விகள் இருக்குது. எல்லாம் பாருங்க, உலக சிறப்பு இது இந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சனால நாங்க பேச மாட்டோம் இதை குறித்து இல்லையா? ஆகவே யாரையாவது ஒரு போதகரை கொண்டு போய் காண்பிப்போம், அதுக்குரிய அந்த பரிகாரங்களை வந்து நாங்க செய்ய நாங்க கற்றுக்கொண்டிருக்கோம். பதிலே எங்களுக்கு தெரியும் இல்லையா? இன்றைக்கு உலக ஜனங்கள் கதைக்கிற கதைகள், ஐயோ பாருங்க, இந்த பிள்ளை ஏன் இப்படி பிறந்திருக்குன்னா, நிறைய பிள்ளைகளை நான் அவதானிச்சிருக்கிறேன், நிறைய பிள்ளைகளை நான் பார்த்திருக்கேன். வலது குறைஞ்ச இடத்துல போய் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு வேதனையா இருக்கும். ஆகவே அந்த மாதிரி பிள்ளைகள் இருப்பாங்க. ஆகவே அது மாத்திரமல்ல, இந்த குருடர்கள் இல்லையா, கண்ணு தெரியாம இருக்கும் பாருங்க. கண் தெரியாத ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பாருங்க, எவ்வளோ அந்த பிறவி குருடர்கள் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் வாலிப பிள்ளைகளா மாறி அவங்க ரொம்ப வேதனையா இருக்கும். அதை பாக்குற நேரம் துக்கமா இருக்கும் இல்லையா? சப்பானிகளை பாருங்க, அவங்க பிறவியிலே சப்பானிகளா பிறந்திருப்பாங்க. நான் எங்க முன்ன இருந்த வீட்டுல அங்க முன்ன நான் மேரி பண்ணி வந்த புதுசுல ஒரு அங்க இருந்தோம் நாங்க எங்கட அத்தோட வீட்டுல. அதுக்கு முன்பதாக 2 பையன்களும் சப்பானிகள் தான். அவங்க நடக்க முடிய கால் இல்ல, கால் இருக்குது ஆனா சின்ன ஒரு கால், முகம் அழகான ஒரு முகம், கையெல்லாம் நல்லா இருக்குது, உடம்பு கட்டையா இருக்குது, காலு சின்னது பாருங்க. அந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கிறது. ஆக நாங்க அவங்களெல்லாம் பார்த்தோன்னே உங்க சபிக்கப்பட்டவர்கள். இந்த பாருங்க, 2 பையனும் சபிக்கப்பட்டவர்களா இருந்து குடும்பம் சாபம் நிறைஞ்ச குடும்பமா இருக்கிறது என்று நாங்க வாய் நிறைய பேசுவோம் இல்லையா? ஆனால் ஒரு நாளும் நீங்களும் நானும் தேவனை அறிந்த பிள்ளைகள் ஒரு நாளும் நாங்க அப்படி பேசக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள், உலக ஜனங்கள் அந்த குடும்பத்தை பார்த்து, ஐயோ ஒரு பொம்பளை பிள்ளைதான், 2 ஆம்பளை பிள்ளைகளும் சப்பானிகளாக, ஒரு பையன் கட்டையில தான் உட்கார்ந்து அப்படியே ஒரு பங்க் மாதிரி செய்து அதுல உட்கார்ந்து கீழே ரோதையை போட்டு காரியங்களை ரொம்ப துக்கம். ஆனா அவங்க அந்த தாய் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்கன்னா அந்த ஜனங்களை அந்த குடும்பத்தை பார்த்து சொல்லுவாங்க சபிக்கப்பட்டவர்கள் என்பதாக, சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அதுவல்ல பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலக ஜனங்கள் பேசுகிற அந்த வார்த்தைக்கு கர்த்தருடைய பதில் விதமாக வருகிறதாக இருக்கிறது. பாருங்க, அவர் சொல்றாரு, அதே போல சீசர்களுக்கு ஒரு டவுட் வந்துட்டு அவர் கேக்குறாங்க பாருங்க. அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். சில வேளை அந்த மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு உங்க தாய் தகப்பன் ஏதாவது செய்திருப்பாங்களா, பாவம் செய்திருப்பாங்களா, அல்லது இவர்களுடைய மூதாதையர்கள் இவர்களை பெற்ற தகப்பன்மார் தாய் தகப்பன் பாவம் செய்திருப்பார்களா, அல்லது அதுக்கு முன்பதாக இருக்கிறவர்கள் ஏதாவது சாபக்கேடான காரியங்களை செய்திருப்பார்களா, பயங்கரமான ஒரு கொடுமையான காரியங்களை செய்திருப்பார்களா அப்படின்னு சொல்லி நாங்க அப்படி தெரியாத தலைமுறைகளை கூட நாங்க சிந்திக்க முடியும், எங்களுக்கு சிந்திக்க முடியும். ஆக இவ்விதமாகத்தான் 2000 வருடங்களுக்கு முன்பதாக அந்த ஜனங்களின் மத்தியிலே அங்கு சீஷர்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, அவர் சொல்றாரு, கேட்டோன்னு இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல. பாத்தீங்களா, எவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை பரலோக தெய்வம் இந்த உலகத்திலே வந்து வெளிப்படுத்துகிறார். இவங்க செஞ்ச பாவம் கிடையாது, அந்த பிள்ளை செய்த, அந்த பிள்ளை என்ன பாவம் செய்தது இல்லையா? பரலோகத்துல இருந்து பாவம் செய்து அப்படியே வயிற்றுக்குள்ளே வந்தது இல்லையா? ஆனா இவங்க செய்த இந்த பாவம் கிடையாது, பெற்றோர் செய்த பாவம் கிடையாது, இவன் செய்த பாவம் கிடையாதுன்னா இவன் செய்த பாவம்னு சொல்லி யோசிக்கல. இது எத்தனையோ பிறவிகள் இருக்கிறது, ஆனா ஏதோ ஒரு பிறவியில அவன் பாவம் செய்திருப்பான் போல, அதான் இந்த பிறவியில இப்படி இருக்கிறான்னு சொல்லி உலக ஜனங்கள் கதைப்பாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இங்க சொல்லப்படுகிறது, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்து வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அவ பிதாவாகிய தேவனுடைய கிரியை வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் என்பதாக அங்கு சொல்லப்படுகிறதாக இருக்கிறது இல்லையா? மறுபடியும் எப்படி சொல்றாரு, தேவனுடைய செயல், கிரியை என்றால் செயலாக இருக்கிறது, செயல் வெளிப்படும்படியாக இப்படி ஏற்பட்டு இருக்கிறது, இப்படி ஏற்பட்டு இருக்கிறது என்பதாக அவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதுதான் நடக்கிறது இல்லையா? பரிசுத்த ஆவியானவரை அப்பா எங்களிடத்துல விட்டு விட்டு போய் எல்லா காரியங்களையும் பாருங்க பழக்கி விட்டு போயிருக்கிறார் சீஷர்களுக்கு. சீஷர்கள் வந்து கைகளை வைக்கும் பொழுது நோயாளிகள் சொஸ்தமானார்கள். அப்ப இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல அப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் இல்லை, ஆனா இருந்தது. எலிசா தீர்க்கதரிசி நாகமானை எவ்விதமாக சுகமாக்கினார். கைகளை தொட யோர்தான் நதிக்கரையில போய் நீ 7 தடவை மூழ்கு, உனக்கு சுகம் கிடைக்கினார். அப்ப அவர் விசுவாசம் எதிலே தங்கி இருக்கிறதுல போய் மூழ்கினால், ஆனா அவருடைய விசுவாசம் கீழ்ப்படிந்தால், கீழ்ப்படிந்து முதல்ல இருதயத்திலே அவர் நினைக்கிறார் எனக்கு சுகமாகும் சொல்லி, ரெண்டாவது நான் சுகமாக வேண்டும் என்பதாக நினைக்கிறார், அடுத்ததாக கீழ்ப்படுகிறார் இல்லையா, அடுத்ததாக போய் அதுக்குள்ளே மூழ்கிறார். அங்கு ஒரு சிறு பிள்ளையின் உடலை போல மாறிவிட்டது. அவங்க நிறைய காரியங்கள் அதே போல எலியாவும் காரியங்களை செய்தார் இல்லையா. அப்ப மரித்து போன சிறுமியை உயிரோடு எழுப்பினா நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் இங்கே நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், கர்த்தருடைய பிள்ளைகளே அவர் சொல்லுகிறார் பாருங்க, இயேசு பிரதித்திரமாக இது அதாவது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் தேவனுடைய கிரியை இவ்விடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். தேவனுடைய கிரியை வெளிப்படும் பொருட்டு. அப்ப சீஷர்களை அப்பா அபிஷேகம் பண்ணிட்டாரு, அதுக்கு எங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுத்துட்டாரு இல்லையா. நீங்க போய் அவங்க அவங்க மேல விசுவாசத்தோட கைகளை வச்சீங்கன்னு சொன்னா உடனே சுகமாகுவாங்க அப்படிங்கிற ஒரு பாருங்க ஒரு ஒரு காரியத்தை எங்களுக்கு கொடுத்துட்டாரு இல்லையா, ஒரு அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்துட்டார். அந்த அதிகாரம் இந்த நாட்களிலே சரியானபடி பயன்படாதபடி இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்ப அப்பாவுடைய அந்த அதிகாரத்தை நாங்கள் பெற்றவர்களாக இந்த நாட்களிலே நாங்கள் இருக்க வேண்டும். பாருங்க, யோவானும் பேதுரு என்ன செஞ்சாங்க, அப்பா எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாரு. இப்ப அவங்களுக்கு ரொம்ப ஒரு கவலையான ஒரு காரியம் இல்லையா. இயேசுப்பா அவங்களோடய கூட இருந்தாரு, அவங்க எல்லா காரியங்களையும் விட்டு விட்டு இவருக்கு பின்னுக்கே வந்தாங்க. ஆனா பாருங்க, அவங்க அலங்கார வாசல்ல என்ன நடக்குது, அப்படியே சப்பானி உட்கார்ந்து இருக்கிறான். சொல்லி பாக்குறாங்க, இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட அப்படின்னு சொன்னானே அவன் துள்ளி குதிச்சு ஓடிட்டான். அப்ப அந்த வல்லமை வந்து பேதுருக்கும் யோவானுக்கும் அந்த வல்லமை கொடுக்கப்பட்டது, அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினது நிமித்தம் அவன் சுகமானான். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் தான் அந்த அதிகாரத்தை நாங்கள் சரியானபடி பெற்றுக்கொள்ளாதபடி இப்படி இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் பாருங்க, மண்டப மண்டபமா கட்டப்பட்டு இருக்கிறது. குருடர்கள் தனியா, பிறவி குருடர்கள் தனியா, வலது குறைஞ்ச அது சப்பானிகள் தனியா அங்க கட்டப்பட்டு அங்க போய் பாக்குற நேரம் பிள்ளைகளை முடியாது. அவ்வளோ வாலிப பிள்ளை, அழகான பிள்ளைகளை கண்ணே இல்லை. ஆனா அந்த கண்ணு தெரியவே தெரியாது, தடவிக்கிட்டு சாயோ ரொம்ப துக்கமாக இருக்கிறது. அப்ப நாங்க இன்றைக்கு எங்களிடத்திலே அந்த அப்பாவுடைய அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளாதபடி, அந்த பிள்ளைகளுடைய அந்த கட்டுகளை அவிழ்க்க முடியாதபடி நாங்க இன்றைக்கு காணப்படுகிறோம்.
நானும் நீங்களும் ஒரு காரியத்தை சிந்திக்க வேண்டும். சாகுவதற்கு முன், அதாவது எங்களுடைய உயிர் எங்களை விட்டு பிரிந்து போவதற்கு முன்பதாக நாங்க சொல்லணும், கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உயிரோடு இருக்கல ஆண்டவரே, நான் எதையாகிலும் இப்படியான ஒரு நல்ல காரியங்களை செய்து விட்டு தான் உங்களுடைய சமூகத்துக்கு வர வேண்டும் என்பதாக. நாங்க அப்பாட்ட அப்படியெல்லாம் நம்ம கேட்கறது இல்லை. ஏதோ எழும்பணுமா, வேதத்தை வாசிச்சோமா, அன்றைக்கு சாப்பிட்டோமா, ஓடணுமா, வேலையில செய்யறோமா, பண்றோமா, இதை பண்றோமா, அந்த நாளை நாங்க பாருங்க எவ்வளவு குயிக்கா நாங்க முடிக்கிறோம் இல்லையா? காலையில எழும்பினதுல இருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் நாங்க குயிக்கா அந்த காரியங்களை முடிச்சிடுறோம். ஆனா அந்த நாளின் பெருமதியை நாங்கள் உணராதபடி நாங்கள் நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் அதிகாரத்தை கேட்க வேணும். அப்பா, எனக்கு அந்த அதிகாரத்தை தாங்க. இந்த நோய், இந்த பிள்ளைகள் வந்து பிறந்தது வந்து இவங்க செய்த பாவம் கிடையாதுப்பா, இவங்க பெற்றோர் செய்த பாவம் கிடையாதுப்பா, இந்த பிள்ளைகளை நான் கட்டவிழ்த்து விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளே அந்த அதிகாரத்தை எனக்கு தாருங்கள் என்று கேட்கும் பொழுது பிதாவாகிய தேவன் அந்த அதிகாரத்தை கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எவ்வளவு ஊழியக்காரங்க 5 கண்டங்களில வாழ்கிற ஊழியக்காரர்களின் பெருக்கம் அதிகமாக இருக்கிறது. ஏதோ ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்துவோம், அவங்களுக்கு 4 சத்தியத்தை சொல்லுவோம், ரைட், அவங்க ஆலயத்துக்குள்ள வந்துட்டாங்க, காலடி வச்சுட்டாங்கன்னா அவங்க ஆலயத்தை விட்டு போக மாட்டாங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாதான் என்ன, ரைட், ஆலயத்துக்கு வந்தாச்சு, மெம்பர் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ஞானஸ்தானத்தை கொடுத்தாச்சு, ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்தாச்சு, ரைட், எங்களுடைய புத்தகத்திலே பதிவு செய்துட்டோம், இத்தனை குடும்பம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அவங்க வருவாங்க, அவங்க போவாங்க, அவங்க வருவாங்க, அவங்க போவாங்க. அந்த ஆத்மாவுக்கு அந்த சரியானபடி அந்த காரியங்களை சொல்லியும் கொடுக்கறது இல்ல, அது அப்படியே அப்படிதான் ஆகிடுது. ஆக இன்றைக்கு ஆத்துமாக்களின் எண்ணிக்கையிலே தான் போய் இருக்கிறாங்க. எங்க சபையில இத்தனை ஆத்துமாக்கள் இருக்கிறது, என் சபையில இவ்வளவு ஆத்துமாக்கள் இருக்கிறது, நாங்க ஊழியர் செய்யறோம் அப்படின்னு சொல்லி காரியங்களை நடப்பிக்கிறார்களே ஒழிய இந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பதில்லை. நீங்களும் நானும் தான், நானும் கூட தான் கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்னைக்கு ஒரு பிறவி குருடனை நாங்க என்னைக்காவது சுகமாக்கி இருப்போமா? அல்லது கால் கோணலா இருக்கிறவங்களை நாங்க நேராக்கி இருப்போமா? அல்லது கை கோணலா இருக்கிறவங்களை நேராக்கி இருப்போமா? இல்ல. எத்தனையோ வருட காலமாக நாங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக காணப்படுறோம். சும்மா ஏனோ தானோன்னு வாழ்றோம். நாங்க உணர்வடைய வேண்டும் இல்லையா? நாங்க சும்மா இருக்க கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஒரு நாள் விடியும் பொழுது அப்ப இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு காரியத்தை உங்கள் நாமத்து நிமித்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் தீர்மானம் செய்ய வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்னைக்கு யாரையாவது ஒருத்தர் சுகமாக்க வேணும், யாருக்காவது ஒரு விடுதலை கொடுக்க வேணும். யாராவது பிசாசின் கட்டுகள் இருக்காங்களா, அவங்கள நான் வந்து விடுதலை கொடுக்க வேணும் உங்களுடைய நாமத்தை கொண்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் எழும்பணும்னு சொன்னா அந்த அதிகாரத்தை பெற்றவர்களாக அந்த உறுதி பத்திரத்தை அப்பாவுடைய சமூகத்திலிருந்து நாங்கள் பெற்றவர்களாக வெளியே கடந்து போகும் பொழுது, அங்கு பாருங்க, பேதுரு அந்த அதிகாரத்தை பெற்றுக்கிட்டாரு. அப்பாவிடத்திலிருந்து அந்த அதிகார பத்திரத்தை வாங்கிட்டாரு. அவர் நடந்து போகும் பொழுது அவருடைய நிழல் பட்டு சுகமாகனாங்க. என்ன இன்னைக்கு நாங்க எங்க எங்கெல்லாம் போயிட்டு வாரோம், எங்க எங்கெல்லாம் எங்களுடைய நிழல்கள் படுகிறது, யாராவது ஒருத்தர் சுகமாய் இருப்பாங்களா? நாங்க திருந்தணும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் திருந்தணும். என்று சொன்ன எங்களுடைய நிழல் கூட பட்டு ஒருத்தர் சுகமாக முடியாட்டி நாங்க இன்னும் கிறிஸ்தவ ஜீவியம் ஜீவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்க இந்த உலகத்திலே இருக்கின்ற பொழுது எதை மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாக இருந்து விட்டு நாங்கள் மறிக்க வேண்டும். ஆகவே இங்கு பிதாவாகிய தேவன் அவர் பாருங்க, தன்னுடைய குமாரன் இந்த உலகத்திலே அனுப்பின பொழுது அவர் சொல்றாரு, அழகா சொல்றாரு இல்லையா, இவன் செய்த பாவம் கிடையாதுப்பா, இவன் பெற்றார் செய்த பாவம் கிடையாது, தேவனுடைய கிரியைகள் இவ்விடத்தில் வெளிப்படும் பொருடைப்படியாக பிறந்த, இப்படி பிறந்தான். தேவனுடைய கிரியைகள், தேவனுடைய செயல்பாடு வெளிப்படும்படியாக ஆகவே இப்படி பிறந்தான் என்பதாக அவர் அழகாக சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, அடுத்ததாக பகற்காலமாக இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இப்ப என்ன அப்ப சொல்றாரு, பகல் காலம் வரும் மட்டும். அப்ப பகல் நேரத்துல நாங்க எத்தனை காரியங்களை தான் நான் சொன்னேன், ஒரு நாள் விடியும் பொழுது வெளிச்சம் வந்தோன்னே அங்க ஓடுறோம், இங்க ஓடுறோம், இந்த ஷாப் ஓடுறோம், இங்க போறோம், சாப்பிடுறத வாங்குற போறோம், அங்க ஓடுறோம், இங்க ஓடுறோம். அததான் எங்களுடைய மைண்ட்ல வந்து இது வந்து சத்துரு கொடுக்கிற காரியம். பிஸி பிஸி பிஸியாக்கி விட்டுறது எங்களை. அப்ப இவங்க விடிஞ்சோன்னா இன்றைக்கு என்ன சமைக்கிற, பெண்களை எடுத்துக்கிட்டா இந்த கிச்சன்ல போய் என்ன சமைக்கிறது, அது அங்க ஓடணும், துணிமணிகளை துவைக்கணும், வீடை கிளீன் பண்ணணும், பிள்ளைகளை கூட்டிட்டு பிள்ளைகளுக்கு படிப்பிக்க, அந்த இது இந்த இதுல எல்லாம் சொல்லி, அதாவது மைண்ட் வந்து பிஸி ஆகிட்டு கர்த்தருடைய பிள்ளைகள் இதில் இருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும். ஒரு நாள் விடுகிறதா அதிகாலை பாருங்க, அதை எவ்வளவு அழகா அது அப்படியே சுடர் விட்டு கொஞ்சம் ஒரு கீற்று தான் வருது. பகல் ஆயக்கிழர் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய வெளிச்சத்தை கொடுக்குது கர்த்தருடைய பிள்ளை, அப்படி ஒரு வெளிச்சம் வந்து விடுகிறது இல்லையா? ஆகவே அப்பா சொல்ற, வெளிச்சத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை நாங்கள் வெளிச்சத்திலே செய்ய வேண்டும். ஆகவே ஒரு நாள் விடிந்தவுடன் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். அது ஒரு நேரத்தை ஒதுக்கி நானும் உண்மைக்கும் ஆசைப்படுறேன், நான் செயல்படுத்த விரும்புகிறேன். நானும் செய்யறது கிடையாது, நான் இன்றைக்கு உணர்த்தப்படுகிறேன். ஒரு நாள் விடிந்தவுடன் யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு, எங்களுக்கு தெரியாட்டி கூட யாரையாவது கூட்டிக்கிட்டு, இல்லாட்டி தனியாவது போயிட்டு ஏதாவது யாருக்காவது ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அவங்கள பார்க்க போய் ஒரு சத்தியத்தை சொல்லி அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு வரணும். அடுத்த நாள் அங்க போய் பார்க்கணும், அந்த நோயாளியோட காரியங்கள் எப்படி இருக்கிறது என்பதாக செய்ய முடியும். ஆனா நாங்க எங்களுடைய சோம்பேறித்தனம் இருக்குது, போக விடாதபடி அப்படியே தடுத்துரும் இல்லையா? சில வேலைகளை வச்சு பிசாசான தடுத்துருவான். ஏன்னா அந்த ஜனங்களுடைய அந்த நோயிலிருந்து அவர்கள் அந்த ஜனங்கள் அந்த நோயிலிருந்து விடுதலை ஆகணும்னா தேவனுடைய நாம மகிமை அடைன்னு சொல்லி அவனுக்கு நல்லா தெரியும் பிசாசானவனுக்கு. அதான் அப்பா சொல்ற, என்ன அந்த தேவனுடைய நாம மகிமை அடையும்படிக்குதான் இப்படி நடந்திருக்குது, அழகா சொல்லிட்டு போயிட்டார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் அவருக்குள்ளே ஞானஸ்நானம் பெற்று நாங்கள் மற்றவர்கள் விடுதலையோ மற்றவர்களை விடுதலை செய்கிற ஒரு கருவியாக நாங்கள் மாற வேண்டும். ஒரு கருவியாக அப்பாட்ட சொல்லணும், அப்பா என்னை ஒரு கருவியாக மாற்றுங்க. ஒவ்வொரு நாள் நான் போய் அந்த நோயாளிகளை விடுதலை செய்யறேன். அந்த பிறவி குருடர்கள் நாங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது, அந்த அதிகாரத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவர் அந்த அதிகாரத்துக்குள்ள அவர் இருந்து காரியங்களை செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை அந்த இடத்திலே தேவனுடைய நாம மகிமை அடையும் என்பதாக. ஆகவே இங்க சொல்லப்படுகிற பாருங்க, அவர் சொல்றாரு, பகற்காலம் மட்டும், பகற்காலம் இருக்கு மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத இராக்காலம் வருகிறது. சில பகல் வேலையா இருக்கும் போதே என்னை அனுப்பினவருடைய வேலையை நாம் செய்ய வேண்டும். இரவு வருகிறது, அப்பொழுது ஒருவராலும் வேலை செய்ய முடியாது. இரவு நேரத்துல எங்களுக்கு வேலை செய்ய முடியாது இல்லையா? இருட்டுல போய் நாங்க நோயாளிகளை சந்திக்க முடியுமா கர்த்தருடைய பிள்ளைகள்? இல்லை. அவர் சொல்லுகிற, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் சொன்ன, நான் உலகத்தில் இருக்கையிலே நானே உலகத்தின் ஒளியாய் இருக்கிறேன் அப்பா சொன்னார் இல்லையா? அவர் இருக்கிறனால அந்த வெளிச்சம், ஆனா அந்த வெளிச்சத்தை எங்களுக்கு கொடுத்து விட்டு கடந்து போய்விட்டார். அவர் சும்மா போகல, அவர் எங்களை சும்மா அனாதரா விட்டுட்டு போகல, அவர் அதிகாரத்தை கொடுத்து விட்டு போனார். அந்த மத்தேயு சுவிசேஷம் அந்த கடைசி அதிகாரத்துல நீங்க தேள்களை இல்லையா, அவர் சொன்னாரு, நிறைய காரியங்கள் சொல்லி இருக்கிறார் இல்லையா? சர்ப்பங்களை மிதிப்பீர்கள், அதாவது சூனியத்தை எடுப்பீங்க, எல்லா அதிகாரத்தை அப்பா எங்களுக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறோமா கர்த்தருடைய பிள்ளைகளாங்க? நீங்களும் நானும் எத்தனை வருஷம் நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த ரட்சிக்கப்பட்ட நாள் ஒரு பிறவி குருடரை நாங்க சுகமாக்கி இருப்போமா? ஒரு ஒரு அதான் நான் சொன்னேன், ஒரு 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 நோயாளியை நம்ம சுகமாக்கி இருப்போமா? இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய ஜீவியம் இப்படி இருக்கவே கூடாது. இந்த நாள்ல நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆண்டவரே, உங்களுடைய அதிகாரத்தை எங்களுக்கு தாங்கப்பா, உங்களுடைய அதிகாரத்தை எங்களுக்கு தருவாரு கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் கொடுக்கிற தகப்பன் இல்லையா? ஆகவே அவர் சொல்றாரு, இவைகளை சொல்லி அவர் தரையில பாருங்க, அவர் என்ன காரியத்தை வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு செய்யல. இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களில் பூசி, வேற எந்த இலக்கொலையை கொண்டு போயிட்டு பெரிய காரியங்களை செய்யல, பெரிய மருத்துவ செடிகள் உள்ள பெரிய காட்டுக்கெல்லாம் போயிட்டு சீசர்களை கொண்டு அனுப்பி அந்த மருந்து இருக்கு, இந்த இலக்கொலையெல்லாம் இருக்கு, எல்லாம் பிச்சுக்கிட்டு வாங்க, அதை நான் கசக்கி ஊத்தி காரியங்களை செய்யறேன்னு சொல்லல. கீழே தரையில அந்த மண் இல்லையா, மண் என்று பிதாவாகிய தேவன் அந்த இடத்துல நினைவு கூறுகிறார். மண்ணுல தன்னுடைய உமிழ் நீரை அப்படி துப்பி கர்த்தருடைய பிள்ளைகளே சேருண்டாக்கி பூசுறார் பாருங்க. பூசின உடனே பாருங்க, பூசி பூசி நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அனுப்பப்பட்டவன், விடுதலையாக்கி அனுப்பப்பட்டவன். அல்லேலூயா. அவன் விடுதலையோடு அங்கு கடந்து செல்ல, சீலோவாம் என்றால் அனுப்பப்பட்டவன். அப்ப விடுதலையோடு அவன் கடந்து செல்லுகிறான் பாருங்க. போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். அல்லேலூயா. ஆகவே அப்பொழுது அயல் தரத்தாரும் அவன் குருடனாய் இருக்கல அவனை கண்டிருந்தவர்களும் இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள். தான் பேசுவான், அப்படிதான் பேசுவான். நீ பிச்சை கேட்டுட்டு இருக்கான், இப்ப கண்ணெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சில அவன்தான் என்றார்கள். வேறு சில அவனுடைய சாயலில் இருக்கிறான் என்றார்கள். அதுலயும் ஒரு சந்தேகம். அவனோ நான் தான் அவன் என்றான் சொல்லிட்டான். பாக்குறான், இவங்க எல்லாம் என்னடா இப்படி ஒரு மாதிரியா பேசுறாங்க, பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்த நான் தான் இப்படி கண்ணு பார்வை அடைஞ்சு இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். அவன் பிரதியுத்தரமாக, இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். அப்பொழுது அவர்கள் அவர் எங்கே என்றார்கள். அவன் எனக்கு தெரியாது என்றார். கர்த்தருடைய பிள்ளை, அது எவ்வளவு துக்கம் இல்லையா? ஆமா, சேருண்டாக்கி பூசின ஆள் யாருன்னே தெரியாது. அப்ப பாருங்க, இவ்வளவு பெரிய அற்புதமான தேவன். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து கேட்போம். கர்த்தருடைய பிள்ளை இந்த நாளில் இருந்து அப்ப அந்த காரியங்களை எங்களுக்கு உணர்த்துகிறார் இல்லையா? அவங்க இந்த நாளில இருந்து என் பிள்ளைகளே, நான் கொடுத்த அதிகாரத்தை இன்னும் ஒருத்தர் கூட நீங்க பெற்றுக்கொள்ளல, நீங்க பெற்றுக்கொண்டு போய் அங்கு கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்குங்கள் என்பதாக இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு நாங்க ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரை விடியும் பொழுது எனக்காக எனக்காக நான் விடாமல், எனக்காக எனக்காக சாப்பிட்டு கொண்டே இருக்காமல், எனக்காக எனக்காக என் குடும்பம், என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவி என்று நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்காமல், ஆண்டவரே ஒரு நேரத்தை விடிந்து வந்தோன ஒரு நேரத்தை ஒரு நோயாளியை ஹாஸ்பிட்டல்ல போய் நான் சந்தித்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு எனக்கு உத்தரவாதம் தாங்க, அந்த அதிகாரத்தை அந்த சர்டிபிகேட்டை எனக்கு தாங்கப்பா என்று இதனால நாங்கள் கேட்போம். கர்த்தருடைய பிள்ளைகள், அவர் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். அவர் நன்மையானதை கேட்கும் பொழுது அவர் எங்களுக்கு கொடுப்பார். ஆகவே இந்த நாளை ஒரு தீர்மானம் எடுப்போம். ஒவ்வொரு நாள் நாங்கள் போய் ஒரு நோயாளிக்காக நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் அங்கு மகிமைப்படட்டும். கர்த்தராகிய ஆண்டவருடைய நாமம் இந்த உலகத்திலே வெளிப்படட்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இந்த நாளை ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தராகிய ஆண்டவருக்குள்ளே நாங்கள் ஜெபிக்கணும். ஜெபிக்காட்ட ஒன்னும் செய்ய முடியாது. ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபித்து ஒரு தீர்மானத்தை எடுக்கும் பொழுது அவர் எங்களுக்கு உத்தரவாதத்தை கொடுப்பார், அந்த அதிகாரத்தை கொடுப்பார். அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட உலகத்திலே நாங்கள் ஜெயத்தோடு வாழ்வோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.